ஒவ்வொரு வருடமும் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். ஏன் இந்த விழிப்புணர்வு நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டுக்கு நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நகர்ப்புற பெண்களை தாக்குகிற முதல் புற்றுநோயாக, பெண்களை தாக்குகிற அதிகம் தாக்குகிற முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் மாறி இருக்கு. இதுக்கான இன்சிடென்ஸ் எதுக்காக இந்த இவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து நம்ம வந்து சில காரணங்கள் வந்து மாற்றக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு சொல்லுவோம். மாற்ற முடியாத காரணங்கள்னா சின்ன வயசுல பூப்படைதல், ரொம்ப நாளாகி மெனோபாஸ் ஆறது, அப்புறம் மார்பக புற்றுநோய் குடும்பத்துல யாருக்காவது இருக்கிறது, ஃபேமிலி ஹிஸ்டரி, இது மாற்ற முடியாது. மாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வயசுக்கு மேல திருமணம் பத்து- பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேல முதல் குழந்தை பெற்றுக்கொள்வது, கருத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், ரெண்டாவது எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதிகமான கொழுப்பு உணவு, fat intake, alcohol intake, smoking, இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மிக அஹ், நகர்ப்புற பெண்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, lot of green vegetables and fruits சாப்பிட்றது, ரெண்டாவது இருபது வயசுக்கு மேலே மா பெண்கள் வந்து சுய மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் மூலமா, அதாவது ஒரு கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பேர், ஒரு மருத்துவர் மூலமாக மார்பகத்தை பரிசோதனை செய்து செய்து கொள்வது, நாற்பது வயசுக்கு மேலே அவங்க ஒரு அல்ட்ராசவுண்டோ ஒரு மேமோகிராமோ பண்ணிக்கிறது. இப்படி பண்ணாலே நம்ம மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்க முடியும். மா இன்னைக்கு வந்து எழுபது சதவீதமான மார்பக புற்றுநோய் வந்து அமெரிக்காலலாம் மேமோகிராம்ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து சிவிலைசேஷன்ல மற்ற இதெல்லாம் பேசுறோம், நாகரிகம் ட்ரெஸ்ல பேசுறோம், உணவுல பேசுறோம். ஆனா ஹெல்த் பொறுத்தளவில் அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நமக்கு வரணும். அப் ஏன்னா மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலையில ஒரு மேமோகிராம் மூலமா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டுமே போதுமானதா இருக்கும். கீமோதெரப்பி, ரேடியேஷன் இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் தேவைப்படாது, அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. ஆரம்ப நிலையில ஒரு மார்பகத்துல ஒரு வலி இல்லாத கட்டியா வரலாம், ஒரு ஸ்கின் சேஞ்சஸ் மாதிரி மா- மார்பகத்தோட ஸ்கின் தோல் மாற்றம் ஏற்படலாம், இல்லை அந்த நிப்புள்ல இருந்து ஏதாவது பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கலாம். ஆனா இவையெல்லாம் இருந்தால் கண்டிப்பா மார்பக புற்றுநோயாக தான் இருக்கணும்னு இல்லை. மார்பகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிகளும் மார்பக புற்றுநோய் கட்டிகள் கிடையாது. புற்றுநோய் இல்லாத கட்டிகளும் ஐம்பது சதவீதம் இருக்கலாம். ரெண்டாவது எல்லாத்துக்கும் என்ன பயம், ஏன்னா மார்பக புற்றுநோய் கண்டுபிடிச்சா உடனே கொண்டு போய் கீமோதெரப்பி போட்டுருவாங்க, ரேடியேஷன் கொடுத்துருவாங்க, அதனால நம்ம சிகிச்சைக்கு போகக்கூடாதுன்னா நான் அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. இந்தியாவினுடைய பிரச்சனையே என்னன்னா ஐம்பது சதவீதம் வந்து ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர்ல தான் கண்டுபிடிக்கிறோம். அது ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள். மெயினாக வந்து நகர்ப்புற பெண்கள்ல தான் அதிகமாக இருக்கு. கிராமப்புற பெண்கள்ல வந்து சர்விக்கல் கேன்சர்னு சொல்றோம்.
யுட்ரைன் கேன்சர்னு சொல்றோம், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தான் அதிகமாக இருக்கு. நகர்ப்புற பெண்களுடைய பிரச்சனைனா வெஜனல் ஹைஜீன் சொல்றோம். அது வந்து ப்ராப்ளமாக இருக்கு. வெஜனல் ஹெல்த் ஹைஜீன் புவராக இருக்கு. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து மல்டிபிள் குழந்தைகள், அதாவது அஞ்சாறு குழந்தைகள், சின்ன வயசுல கல்யாணமா இருக்குது. இதெல்லாம் வந்து காரணமாக இருக்கு வேற கிராமப்புற பெண்கள். நகர்ப்புற பெண்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, முக்கால்வாசி பேர் வந்து கரியர் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. லேட் மேரேஜஸ் காமன் ஆயிடுச்சு முப்பது வயசுக்கு மேலே. ரெண்டாவது, முப்பது வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கிறது அதிகமாயிடுச்சு. அப்புறம் எல்லாருமே ஓரல் கான்ட்ராசெப்டிவ்ஸ், ஆல்கஹாலும் ஸ்மோக்கிங்கும் ரொம்ப அதிகமாயிடுச்சு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து வந்து நம்ம ந- அதெல்லாம் வந்து ஒரே வேர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா அர்பனைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நகர்ப்புற பெண்களில் வந்து ஏன் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக அர்பனைசேஷன். அர்பனைசேஷனுங்கிற ஃபேக்டர்ஸ் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப இந்தந்த ஃபேக்டர்ஸ் தான் நமக்கு வருது. இறப்பு சதவீதம் வந்துங்க ஸ்டே ஸ்டேஜ் த்ரீ, ஸ்டேஜ் ஃபோரில் கண்டுபிடிச்சா நம்மளால நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் குணப்படுத்த முடியும். ஐம்பது சதவீதத்துக்கு மேலே, அதாவது நான் சொல்றது இப்போ கண்ட்ரோல் ஆனாலும் நாலு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வேற எங்கேயாவது நோய் பரவி மெட்டாஸ்டேசிஸாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால தான் ஆரம்ப நிலையை டெஸ்ட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ நம்ம கண்டுபிடிச்சா eighty five to ninety percent cure பண்ண முடியும்.
பிரஸ்ட் ஃபீடிங் இப்போ அதிகமாக கொடுத்தா வந்து இதோட தாக்கம் கம்மியாகும்.
பிரஸ்ட் ஃபீடிங் மட்டும் பத்தாது. Breast feeding is very important. Breast feeding வந்து கண்டிப்பாக ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் இருக்கும். பிரஸ்ட் ஃபீட் பண்ணாதவங்களுக்கு சான்சஸ் ஆஃப் ரிஸ்க் அதிகம். ஆனால் நான் சொன்ன மாதிரி பிரஸ்ட் ஃபீடிங் மட்டும் நம்ம வச்சுட்டு இது பண்ண முடியாது. Breast feeding is very very important factor. அதே நேரம் நம்ம சொன்ன மாதிரி மற்ற எக்ஸசைஸ், ஆல்கஹால் அவாய்ட் பண்ணுறது, கிரெயின் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.